ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரெண்டு விதமான சாங் இன்னைக்கு செம்ம வைபோட இருக்காங்க. நிறைய பாடல்கள் இருக்கும் சவுண்ட் பார்ட்டியில். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் மிஸ் பண்ணுறோம்ல இன்னைக்கு ஷோவில் அப்படின்ட்டு, இன்னைக்கு விஜய் வீக்கால we miss பண்ணுறோம்ல, அதனால் ஒரு ஸ்பெஷல் அப்படின்ட்டு காவேரி வந்து ஒரு டெடிகேட் பண்ணுவாங்க ஒரு சாங்கு, மன்மதனே நீ கலைஞன் தான் அப்படின்ட்டு. சிம்புவோடைய பாடல்கள் தான் ரொம்ப அழகாக ஃபீல் பண்ணி அந்த பாடல்களை படிப்பாங்க. செம வைபுங்க, உண்மையாமே சொல்கிறேன். எம்என் டீம்னாவே வைபு தான். ஸோ வேறு லெவல் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி சவுண்ட் பார்ட்டி மூன்று முப்பதுக்கு மதியானம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு பயங்கர ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக ரொம்ப அழகாக டீம் விஜய் மிஸ்ஸிங் தான், பட் இருந்தாலும் மற்றவங்க எல்லாமே ரொம்ப அழகாக வைப் பண்ணியிருப்பாங்க. அதில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் அப்படிங்கிறதான். மீண்டும் இன்னொரு அழகான விஷயம் என்னென்னா, நம்ம ஷாத்திகா வந்து ஒரு வீடியோ கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோவில் என்னென்னா, லூசு பெண்ணே, அதாவது அந்த ஷோ அந்த பக்கம் போயிட்டுருக்கு, இந்த பக்கம் சைடு வந்து ஒரு சின்ன கேப் இருக்கும் இல்லையா, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் ஓகே. இதில் வந்து அவங்க எல்லோரும் உட்காந்து ஒரு சேர் போட்டு செம்மையாக பாடியிருப்பாங்க. இவங்க பாடிட்டு இருக்கும்போது ஒரு டைம் வந்து எங்கேயோ இருந்து சவுண்டு வரும். நான் கூட விஜயோன்னு ஒரு ஆசை தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். எனிவேஸ், அன்பிளான் அண்ட் அன்பிளக்டு அப்படின்ட்டு சூப்பராக ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க நம்ம ஷாத்திகா. ரொம்ப ஹாப்பி உங்களோட அந்த பிகைன் சீன் பார்க்குறதுக்கும், அதே மாதிரி ஷோவும் செமையாக இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள்? இன்றைக்கி ஆடி பதினெட்டு. ஸோ எல்லாருமே ஹாப்பியாக கோவிலுக்கு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த சந்தோஷப்படுங்க, வருத்தமாக இருக்கிற விஷயத்த விட்டுருங்க, அவ்வளோதான். சீரியலுக்கும் சரி லைஃபுக்கும் சரி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கட்டும் ஆடிப்பெருக்குக்கு. ஸ்டேடியம்.